மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் கோயில், மதுராய் மீனாட்சி சுந்தரேஸ்வர் டெம்பிள், மதுரையின் நடுவே அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இச்சிவன் கோயிலின் மூலவர் சுந்தரேசுவரர் மற்றும் அம்பிகை மீனாட்சியம்மன் ஆவர். இக்கோயிலை மதுரை மீனாட்சியம்மன் கோயில் என்றும் அழைக்கின்றனர். இக்கோயில் தமிழ்நாட்டில் உள்ள முன்னூற்று அறுபத்தாறு மீனாட்சி சுந்தரேசுவரர் கோயில்களின் மூலக்கோயிலாக உள்ளது. இத்தலத்தில் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகிறது. புராண பெயர் கள் சோகஸ்மைலி. திருவாலவாய் ஒன்று சிவராச தானி பூலோக கைலாயம் கடம்ப வனம் நான்மாடக் கூடல் சிவ நகரம் துவாதசாந்த தலம் சமட்டை வித்தியாபுரம் கன்னியாபுரம். மூலவர் சுந்தரேசுவரர், சோமசுந்தரர், சோமேசுவரர், சோமநாதர், சோமலிங்கர், சொக்கலிங்கநாதர், சொக்கநாதர், சொக்கேசர், ஆலவாய்நாதர் அல்லது ஆலவாய் அண்ணல், சாத்தப்பர். தாயார் மீனாட்சி, அங்கையர்கண்ணி, தடாதகை பிராட்டி, பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிசேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண்குமாரி, கற்பூரவல்லி, கற்பகவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரி, சுந்தரேசுவரி, சுந்தரவல்லி, சொக்கி, சொக்கநாயகி, சோமவல்லி, பாண்டி பிராட்டி, மலைத்துவசபுத்திரி, மதுராபுரி தலைவி, மதுராராணி, மாணிக்கவல்லி, மும்முலை திருவழுதி மகள். தல விருட்சம் கடம்ப மரம். தீர்த்தம் பொற்றாமரை குளம், வைகை ஆறு, கிருதமாலை, தெப்பக்குளம், புறத்தொட்டி. ஆகமம் காரண ஆகமம். சிறப்பு திருவிழாக்கள் சித்திரை திருவிழா. பாடல் பாடல் வகை தேவாரம். பாடியவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர். கட்டிடக்கலையும் பண்பாடும். கட்டடக்கலை வடிவமைப்பு திராவிடக் கட்டடக்கலை. கோயில்களின் எண்ணிக்கை இருபத்தேழு. வரலாறு தொன்மை இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் வருடங்கள்.